Hi hello welcome to Shabi vlogs. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புது கேஜு. ஸோ நம்ம மேல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து மூவ் பண்ணியிருக்கோம். ஸோ தேவை அப்படின்னும்போது போட்டு வந்து ப்ரீட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கிங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சேல் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ கேட்டாங்க அப்படின்னா கொடுத்துருவேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மூவ் பண்ண பேர்ட்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங்க்கான ப்ராசஸ் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ டிவார்மிங் பண்ணிவிட்டு மேபி நெக்ஸ்ட் மந்த்து வந்து பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். எப்படி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ரீசனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்போமரு. ஸோ மோஸ்ட்லி டிவார்மிங் பண்ண வந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நானுமே வந்து அதுதான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ சிரஞ்சில் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ட்ராப் வந்து கொடுக்கலாம். ஸோ சிக்ஸாக இருந்தால் ஒன் ட்ராப், ஸோ வந்து பெரிய புறா இருந்தால் டூ ட்ராப் வந்து கொடுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து சிரஞ்சில் வந்து சக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து கொடுக்க போகிறேன். எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி இதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் வந்து பிடிச்சி வந்து கொடுக்க முடியும். ஸோ நான் வந்து கொடுத்துருக்கேன் சிங்கிள் மேன். ஸோ அதனால் நான் வந்து அகெயின் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணி கொடுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்கி தான் வந்து மாட்டியிருக்கு. ஸோ நம்ம இதுக்கு வந்து கொடுக்கலாம். கரெக்டாக டூ ட்ராப் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேர்டை வந்து ஃப்ரீ பண்ணி அகெயின் வந்து அதுலேயே வந்து விட்டு விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காஸ்மி மேலு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹோமர் மேலு, ஒரு நல்ல மேல் இவன். பாருங்க, பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ எடுக்க வந்து ஆள் இல்லை. ஸோ நானே வந்து வீடியோ எங்கெங்கேயோ வெடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கேன். அடுத்து நம்ம வந்து இவனை கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ண மேலுங்க, நல்ல ஒரு டாப்பான மேலு. ஸோ அடுத்து இவனுக்கு தான் வந்து டிவார்மிங் பண்ண போகிறோம். ரெக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். ஸோ சென்டரில் கொஞ்சம் ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சைடு விங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இவனுக்குமே வந்து கொடுத்துடலாம். அடுத்து லாஸ்ட்டாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹோமர் மேல். இவனை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து எடுத்தேன். நம்மளுடைய ஃபீமேலுக்கு வந்து பேர் பண்ணி எடுத்தேன். ஸோ அந்த மேல் இருக்கான். ஸோ இருந்தாலுமே வந்து கிராவல் ஐலியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தேன். ஸோ ஒரு ரொம்ப நல்ல டாப்பான மேலு, பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். ஸோ ஐ சைனுமே வந்து பாருங்கள், தெரியாது, ஸோ பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து டிவார்ம் வந்து பண்ணியாச்சு. ஸோ இப்போ எப்போ வந்து ஃபீடு வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா வந்து ஃபீடு வந்து வச்சுக்கலாம். One hour one and half ஹவருக்கு அப்புறமா ஃபீடு வந்து வச்சுக்கலாம்.
ஸோ தண்ணியுமே வந்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிவார்ம் வந்து பண்ணுற முறை. ஸோ நிறைய பேர் வந்து நைட்லேயுமே வந்து பண்ணுவாங்க. ஸோ நானுமே வந்து நைட்டில் தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் டைம் வந்து பண்ணால் கொஞ்சம் அதிகமான ரிசல்ட் வந்து இருக்குது அப்படின்றதால தான் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து புறா வந்து சாப்பிட்றோம். ஸோ அது வந்து டிவார்மிங்கை வந்து அப்போது வந்து பண்ணணும் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வந்து வேலை செய்யும். ஏன்னா வயிற்றுல வந்து ஃபுட்டு இருக்குது. ஸோ அது மொத்தமே வந்து வாஷ் அவுட் ஆகணும். ஸோ அது வந்து ஆகாத காரியம். ஸோ இப்போ மார்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ஃபுல்லாகவே வந்து காலியாக இருக்கும். ஸோ இப்போ பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து இருக்கும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப வேலுங்க, ஒன்றுமே வந்து முடியல. காலையிலேயே காலையிலேயே வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நைன் இருக்கும் மேபி. சரியான வெயில், சுத்தமாக வந்து முடியல. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிவார்மிங். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.